பாத்தியா?
பார்த்தமா பார்த்த.
எங்க பார்த்த? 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 எங்க பார்த்த?
நான் பார்க்கவும் இல்லை, இல்ல உன்னை யாரும் பகவான் பார்த்து கேட்கவும்
ஓய் மச்சான்
ஏப்பா பார்க்கவில்லை கேட்கவில்லை சொல்லுப்பா.
இல்லம்மா. யாரும் போய் கேட்கவும் இல்லம்மா.
நீ எப்படி பாத்தியா? அவங்க ரெண்டு பேரும் பார்க்கலையாமே? நீ பாத்தியா?
இருமா, சொல்றேன் இருமா, சொல்றேன் இருமா.
பாத்தியா? பாத்தியா? பாத்தியா?
அது பாவம், 5 வருஷத்துக்கு முன்னே வாழ்க்கையை பறி கொடுத்து விட்டார். குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டேன் நான்.
இல்ல
யாருங்க
எங்க மாமாவுக்கு, சேகர் மாமாவுக்குமா.
அம்மா ஏன் இப்ப நம்மள பேராஞ்சிக்கிறாங்க தெரியுமா?
தெரியும் எனக்கு.
பாத்தீங்களா?
இல்லம்மா, அம்மா நான் பார்த்தமா, நான் பார்த்தமா, உன் சக்காத்தியார் வீட்டுமா, ருக்மணி விட்டுமா, நான்
எங்க பார்த்த? எங்க பார்த்த?
ஆமா,
பார்த்தேன்.
எங்க?
ஆமா.
ஐயோ, ஆமா ஆமா ஆமா.
ஏய் சுத்தனிடா பாவி. ஏம்மா நம்ம மூத்திரம் பயிரா? நான் சொன்ன சுத்தனிமா சுத்தனிமா.
யார் வீட்டுலடா? யார் வீட்டுல? யார் வீட்டுல?
ருக்மணி அம்மா ஓட்ட.
ருபு ருபு ருபு.
ஏமோ
ஏம்பா டேய், வீணா போத சொம்பேத்த புடிச்சு குடிச்சிடுறா.
ஓ ஏம்பா நான்
ஆயர்பாடி கண்ணனே
ஆடவாரா என்னோடு மாயக்காரா ஜாலக்காரா ஓஹோ பகவானே பகவானே
ஆயர்பாடி கண்ணனே ஆடவாரா என்னோடு
மாயக்காரா ஓஹோ ஜாலக்காரா ஓஹோ பகவானே பகவானே பகவானே.
வானோட வீணலே விளையாடானதே
மாயக்காரா ஓஹோ ஜாலக்காரா ஓஹோ பகவானே பகவானே.
என்ன சரவணா?
அம்மா அம்மா
சுமிதா எங்கடா இருக்காங்க? எங்க இருக்கிறாங்க? எங்க இருக்கிறாங்க?
பாகலியா பாகலியா?
எங்க இருக்கிறாங்க? எங்க இருக்கிறாங்க?
வெங்காயத்துல இருக்கிறாங்க. தவர் மாமு, தவர் இப்பதான் காலை போட ஆரம்பிச்சுக்கிறார். அடுத்தது கையை போடுவார் நினைக்கிறேன்.
ஆனா கைய போட்டு ஓ
ஏண்டா? ஏங்க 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 ஏங்க?
சொல்லுமா.
ஐயோ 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 ஐயோ.
என் ஜக்காசி என் தலைகாணி மாத்திரை ஏத்திட்டு
ஏத்துட்டாளே.
ஏங்க ஏங்கம்மா ஏங்கம்மா திரும்பல, அங்க உன் பக்கமே திரும்பல.
ஏங்க இது பாரு, என்ன பாரு சரவண
என்ன சுகுந்தா
மனாவரியா பார்த்தா முருகன். ஏங்க ஏங்க என்னை காட்டிலும் இவள் என்ன அழகுள்ளவள் இங்கே இருப்பது வா, வா. என்னை காட்டிலும் இவள் என்ன அழகுள்ளவள் இங்கே இருப்பது. ஏங்க என்னங்க என்னங்க ஏங்க எத்தனை நாளைக்கு உன்னை மறந்து இருக்கிறதுங்க
நாதா
நீ அழவானோ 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 அம்மா.
நானு? டேய் நான் ஆயவானம்மா.
நீ அழுதா என் மனம் தாங்கலை, எனக்கே முட்டிக்கின்னு முட்டிக்கின்னு வருது கண்களிலே.
ரொம்ப நாளா அம்மா 9 நாளா 9 கஷ்டப்பட்டுக்குது.
9 நாளா 9 கஷ்டப்பட்டுக்கிறேன்.
9 நாளா கஷ்டப்படுறம்மா. கனவு இல்லாதோ.
என்னை காட்டிலும் இவள் என்ன அழகுள்ளவள் இங்கே இருப்பது
வா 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 வா.
ஏய் அனியா அனியா கண்டல் கச்சமா வருதாடா.
காத்துடா நெருப்பு மாதிரி வந்துடுப்பா.
ஏம்மா அப்படிதாம்மா இருக்கும்.
இந்த காத்து இவ்வளோ நெருப்பு மாதிரி வந்துடுப்பா.
இந்த திருமால்பூர்ல இருந்து பீச்சுக்கு போகுது பாரு ட்ரெயின், இது மாதிரி தான்.
டேய் டேய் காதே நெருப்பு இருக்குதுப்பா.
வா வா வா.
பகவானா உன்னை தான் தேடி வரேன், உன்னை தான் தேடி வரேன்னா.
பகவானே, உன்னைதான் பகவானை தேடி வரேன் நானு.
ஏன் தேடி வர?
என் பாட்டி குட்டி கொடுக்குறேன் அம்மா.
எப்படின்னாக்க என்ன குடி கொடுக்குறேண்ணா?
என்ன ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி.
உடைய பாட்டி என்ன சொன்னது?
ஏய் ஆமா
கன்றா, உண்டாலும் உறங்கினாலும் உலாத்தினாலும் எப்போதும் உன்னை ஞாபகமா இருக்கிறது.
இருக்கிறது.
ஞாபகம் சின்னமா ஒரு வல்லாட்டு குடி வாங்கி கொடு சொல்லிச்சு.
வெள்ளாட்டுக்குட்டி.
சரி காசு கொடுமான்னு சொன்னேன்.
ஆமா 500 ரூபாய் வராது.
கொடுத்தது 500 ரூபாய் கொடுத்தது. 500 ரூபாய்க்கு ஒரு குட்டி வருமா?
இப்ப 5000 6000 விற்குது.
எப்படி கேட்குற நீ?
என்ன பண்றது? எங்க ஆயா சொல்லி அமிச்ச கோணக்காரிக்கு வந்துவோம்.
போன பார்த்தா அப்போ அவ யாரு?
அதுக்கு ஆயம் கொல்லாயா
எவ்வளோ விற்கிது
5000 6000 விற்குது.
ஒரு ஆடு? எவ்வளோ தெரியுமா?
நீ ஒன்று ஒன்றா புடுங்கன்ற நான்.
ஆட்டுக்கறி வாங்கி சாப்பிட்றியா, ஓய்ச்சல் சாப்பிட்டுக்கிறியா?
என்ன இன்னைக்கு தான் போட்டாங்க அருமையா. சாப்பிட்டேன், இடம் கொல்லலை. சும்மா ஒரு 2 பீஸு ஒரு காலி கிலோ இருக்குமா சாப்பிட்டோமா.
நான் அந்த வீட்டுக்கு ஆச்சா, பக்கத்து வீட்டுக்கு ஆச்சா, மூணாவது வீட்டுக்கு ஆச்சா?
ஆமா.
இல்ல எந்த வீட்டுக்காச்சு?
இல்ல. எந்த வீட்டுக்காச்சு?
நீ கட்டின பொண்டாட்டிங்க நானு, நீ கட்டின மனைவிங்க
ஏ ராதா,
ஓ,
நானு.
ராதா,
ஏங்க ஏங்க
இருடி. ஏய் இரு இரு
ஏய்
ரொம்ப ஏகத்துல இருக்கிறாங்க.
இரு.
டேய், ஏன்னா கோவம் 4 பேர் இட்டாந்து விடுறான்.
ஏய் ஏய் இரு இருடி, பொறுமுடி பொறுமுடி.
நான் ரொம்ப ஏகத்துல தாங்க இருக்கிறேன்.
அடல்ற பொம்பளை.
ஏங்க
ஏய்
ஏம்பா பெரியவரே, நீ நான் வந்து ஊசி போட்டு போயா?
ஏய், உடைய வீட்டுக்கு வரக்கூடிய முறை நாளை தானா?
நாளை நாளை.
இது கிடையாது, நாளைக்கு வரப்படி
நாளைக்கு வரேனா?
ஆமா.
ஒரு மணி கூடாதுலா மேல்
இது நான் கரண்ட் ஷிஃப்ட் மாத்தி விடுறத சொல்லு. மேல் கையில இருந்து கீழ் கைக்கு வரதா தண்ணி?
கீழ்கேணிக்கு வரத்தா இல்ல கீழ்கேணில இருந்து மேல்கேணிக்கு வரத்தா தண்ணியே?
இல்ல 12 மணி கரண்டா?
ஆமா.
இல்ல வந்து ராவல 10 மணிக்கு மேல மாத்தி விடுறேன் அந்த
10 மணி கரெக்டா?
ஏம்மா அவர்கிட்ட தான் ஷிஃப்ட் இல்லையா?
கரண்டா?
அந்த அம்மா தாங்க. என்னது ஏன்னா ஒரு வேலை செய்யறதுக்குமா, இற வேலை செய்யறதுக்குமா?
ஏய்
அவருக்கு தான் இந்த ஷிஃப்ட் நாலு. ஏங்க
ராதா, யாரோ என் சக்காத்தி தெரியல, என் இல்லத்தில் வந்து என் வாயிற்படி நின்று கொண்டு குரலை கொடுக்குறான்.
ருக்மணி,
அவனை ஒரு கையை பார்த்து வரையா?
குரல் கொடுக்குறான். என்னது குரல் நல்லா தான் தோணுது.
கையை பார்த்துட்டு வரேன்,
இது வலுவலா எங்க எடுத்து போய் வைக்குதுன்னு தெரியல.
சரி, யார் என்ன பார்த்து வரியா?
பார்த்து வரேன் நாதா.
பார்த்து வா.
சத்து அமருங்க.
டேய், டேய், டேய். நான் இந்த அம்மா பக்கம், நீ அந்த அம்மா பக்கம்.
சரி ராஜாரே,
வாடா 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 நீ. அடி யாரடி சக்காலத்தி? அடி யாரடி சக்காலத்தி? யாரடி சக்காலத்தி? யாரடி சக்காலத்தி? அறிவுகட்டலே அம்பலக்கலடி. யாரடி சக்காலத்தி?
உக்காரம்பா நீ.
ஐயா பக்கம் நான் சண்டை போடுறாங்கப்பா.
ஏம்பா உன் பக்கம் ஆச்சு?
என் பக்கமா? இந்த அம்மா பக்கம்.
அது பேர் அது அது சப்பாடு, இது பேர் செனாடு மாதிரி.
நீ ஏன் பார்த்து?
அடி பாரடி உனக்கு பதட்டமாக இப்படி பேசுகிறாய்.
பாரடி உனக்கு இப்படி பேசுறாய்.
பாரடி உனக்கு இப்படி பாரடி பேசுகிறாய், பேசுகிறாய். யாரடி சக்காலத்தி? இவள் மதமாய் பேசுகிறாய். யாரடி சக்காலத்தி?
யாரடி சக்காலத்தியே?
ஏய், யாரடி என் சக்காலத்தி? என் வீட்டை தேடி என் கணவர் வந்து கூப்பிடுறிய, யாரடி சக்காலத்தி?
நான் சக்காலத்தியா?
நான் உன் பக்கம் கிடையாது.
நாங்க அம்மா, நான் வந்து பிடிக்கிறேம்மா, சொல்லுமா. என்னம்மா?
ஏய் ஏய்
கால்மா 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 கால்மா
ஏய் யார் வா?
காலானே இருக்குதா?
ஏய் ஏய்
ஏய், யார் வா, யார் வா?
கூப்பிடுறாரு அப்படி.
யோ, மரியாதை கெட்டுக்குன்னு சொல்லிட்டேன் நானு. நீ எப்படி கேட்கலாம்?
உன்னை யாரடி கேட்டது?
யாருடி
உன்னை யாரடி கேட்டது?
யாரடி கேட்கணும்?
உனக்கு ஒரு வாரம் தட்டு வாடி போடி உன்னை யாரு
அடி வந்து வர்ற வராத, அடி வந்து வர்ற வராத, தட்டு வாடி போடி. உன்னை யாரடி கேட்டது?
உன்னது ஒரு வாரம் தட்டு வாடி போடி.
உன்னை மணந்த பின் என்னை மணந்தாரா? என்னடி நீ பேசுறாய், கையை வீசுறாய், ஜடை கட்டுறாய்.
ஏய் யாருடி?
உன்னை யாரடி கேட்டது? ஏய், உன்னை மணந்த பிறகு என்ன மணந்தாரா?
ஏய்
ஆமா,
இல்ல என்ன மணந்த பிறகு உன்னை
ஏய்,
உன்ன மறந்தாரா?
மணந்தாரா?
அப்படி இருந்தாலும் யாரு அழகா இருக்காங்க?
அடப்பாயோ,
இங்க பாருடி.
நான் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
அழகு
ஏன்டி பேசக்கூடாது? வாடி.
டேய் டேய், என்ன சொல்ற?
என்னடி
அழகிய
அழகு பாருடி, உனக்கா வயசாகி போச்சுடி.
ரெண்டு பேர்ல பேர் இரு இரு இருமா இருமா அம்மா சின்னம்மா அம்மா சினிமா
ஏ சினிமாவா?
உன் பேர் உசுபு. இந்த அம்மா நக்குமா
டேய் டேய் டேய், யாரு நக்குமா?
அப்படிதான் போடணும். நக்கி போட்டு திருப்பி
ஏய் என்
நக்மா நக்மா
திருப்பி திருப்பி
பக்கம் சொல்லிட்டு நக்குமான்னு சொல்லிக்கிறேன்னா.
நக்மா அழகான அழகான அம்மா.
ஏம்பா, இந்த அம்மா குசுபு, அந்த அம்மா 90 தாரா.
ஆமா
இல்ல ஏம்மா, நீ கொஞ்சம் முத்தலு, அது கொஞ்சம் பிஞ்சுதாம்மா.
முத்தலு பிஞ்சாதான் கிடக்கும்.
அது பிஞ்சேதாம்மா இது.
பிஞ்சி கசகனா வாசனை வருமா?
ஒன்றுத்துக்குமே ஓது ஓதுமா அது.
அப்படிதான்.
டேய் அது யாருடி சக்காலத்தி?
ஏய்
வாடி வாடி வாடி.
டேய், என்ன இங்க டேய் இங்க இருந்து அரை அடி அங்க தள்ளி இருப்பாங்களா?
டேய் என்னடி தள்ளிட்டுமா? தள்ளிட்டுமா?
ஏன்னா
ஆமா. 3 டன் வைக்கணுமா உங்களுக்கு?